நான் உங்கள் பாக்யராஜ். எங்கள் அண்ணன் மோடிக்கு இஸ்லாமிய மக்கள் மீது ஏன் இப்படி ஒரு வன்மம்? அவங்க என்ன செஞ்சாங்க? சரி, இந்தியாவில் இருக்கின்ற இஸ்லாமியர்லாம் யார்? சவுதி அரேபியா, ஈராக்கு, குவைத்து, இங்கிருந்து வந்து இந்தியாவில் குடி அமர்ந்தவர்களா என்ற கேள்வியை நான் மோடிக்கு வைக்கிறேன். இங்கே இருக்கின்ற இஸ்லாமிய மக்கள் அனைவருமே இந்தியாவில் பிறந்து வளர்ந்து பூர்வீக மக்கள், பூர்வக்குடி மக்கள். இங்கு இருக்கின்ற இந்து மக்கள் தான் இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். இதை ஃபஸ்ட்டு மோடி தெரிஞ்சுக்கணும். இந்த வன்மம் என்பது இந்துக்களுக்கு எதிரான வன்மம் தான் நான் சொல்லுவேன். இப்போ மோடி அவர்கள் வகுப்பு வாரியம், அதாவது இஸ்லாமிய மக்கள் சொத்துக்களை எப்படி பிடுங்குவது, அதற்கு ஒரு பில்லை வந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கார். அது வந்து இந்திய அரசியல் சாசன சட்டம் 15, 16 ஆர்டிக்கல் 25, 26, 30ற்கு எதிரானது. இது வந்து இந்தியா மதச்சார்பின்மை நாடு. இந்த மதச்சார்பின்மை நாடை ஒரு கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என தொடர்ந்து மோடி அரசு ஒரு வன்மத்தை இஸ்லாமிய மக்கள் மீது கக்குகிறது. ஏன் இந்த வன்மம் என்பது இஸ்லாமிய மக்களுடைய கோபத்தை மோடி கிளப்புறாரு. இஸ்லாமிய மக்கள் கோபத்தை கொந்தளிக்க வேண்டும், அந்த வன்முறையில் இஸ்லாமிய மக்கள் ஈடுபட வேண்டும், அது இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். இந்த கலவரத்தை பார்த்து இந்துக்கள் கொதித்தெழ வேண்டும், இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இந்துக்கள் குரல் கொடுக்க வேண்டும், இந்து மாணவர்கள் இஸ்லாமிய மாணவர்கள் மீது ஒரு வன்மத்தை கக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இப்படி மோடி அரசு தொடர்ந்து சிறுபான்மை சமுதாய மக்கள் மீது ஒரு வன்மத்தை தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கிறார். இதை ஏன் இந்திய நாடு மதசார்பின்மை நாடு, அப்படி இருக்கையில் வந்து சிறுபான்மை சமுதாயம் கிறிஸ்துவ மக்கள் இஸ்லாமிய மக்கள் மீது தொடர்ந்து ஏன் இந்த வன்மத்தை மோடி அரசு செய்கிறது? இப்போ வகுப்பு வாரிய சொத்துக்களை அரசே கையகப்படுத்த ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முயற்சி செய்கிறார். இது அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற வகுப்பு வாரிய சொத்துக்கள் மீதான அரசின் அழுத்தத்தை கொடுக்கின்ற வகையில் இந்த சட்டம் இருக்கிறது. இந்த வன்மத்தை ஏன் மோடி செய்கிறார்? ஆர்டிக்கல் என்ன சொல்லுது? அரசியல் சாசன சட்டம் 15, 16, 25, 26, 30 என்ன சொல்லுது? அதை பின்பற்றுவதையே மோடி தவிர்க்கிறார். இது முற்றிலும் அரசியல் உள்நோக்கம். ஏன்னா இந்துக்கள் மக்களுடைய வாக்கு வங்கியை பிஜேபி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த மாதிரி தொடர்ந்து சிறுபான்மை சமுதாயத்தின் மீது மோடி ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது பாஜக அரசு, RSS கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை முதல்ல நிறுத்தணும்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய திமுக, அதாவது திமுகவை சேர்ந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கொடுக்குது. இந்த பில்லை ஆதரித்து தெலுங்கு தேசம் கட்சி, நிதிஷ்குமாருடைய கட்சி ஆதரவு கொடுக்குது. இந்த ஆதரவு கொடுத்தா தான் அந்த பில் பாஸ் பண்ண முடியும். இவர்களுக்கெல்லாம் ஏன் சிறுபான்மை சமுதாயத்தின் மீது ஒரு வன்மமான வெறி செயல் இருக்கிறது என தெரியலன்னு சொல்கிறத விட, வாக்கு வங்கி, பாஜகவுடைய வாக்கு வங்கியை உயர்த்துவதற்காக, இந்துக்கள் உணர்வை தூண்டுவதற்காக, இஸ்லாமியரை கோபம் மூட்டுவதற்காக இதுபோல் தொடர்ந்து மோடி அரசு செய்வதை தயவு செய்து மோடி அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி.